பத்மாவதி தாயாரை திருப்பதி ஏழுமலையான் திருமணம் செய்ய இதுதான் காரணமா? திருப்பதி ஏழுமலையான் பத்மாவதி தாயாரை திருமணம் செய்து கொண்டதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுகிறது. இதற்கு ராமாயண தொடர்பும் இருப்பதாக புராணங்கள் சொல்கின்றன. ராமாயணத்தில் ராமராக இருந்து அக்னி தேவனுக்கு அளித்த வாக்கை நிறைவேற்றுவதற்காகவே கலியுகத்தில் ஏழுமலையான் பத்மாவதி தாயாரை மணந்து கொண்டதாக சொல்லப்படுகிறது. புராண காலத்தில் வேதவதி என்னும் பெண் நாராயணனை நேசித்ததுடன் அவரே தனக்கு கணவனாக வரவேண்டும் என்று விரும்பினாள். அவளுடைய அழகில் மயங்கி பல ராஜகுமாரர்கள் அவளை மணந்து கொள்ள முன்வந்தபோதும் அவர்களையெல்லாம் பொருட்படுத்தாமல் நாராயணனையே மணந்து கொள்வது என்பதில் உறுதியாக இருந்த வேதவதி நாராயணனை நோக்கி தவம் மேற்கொண்டாள். ஒருமுறை அந்த வழியாக வந்த ராவணன் வேதவதியை கண்டான். கண்டவுடனே காதல் கொண்டான். அவளுடைய அழகில் மயங்கி அவளுடைய அருகில் சென்று அவளை பலவாறாக வர்ணிக்கத் தொடங்கினான். ராவணனின் வார்த்தைகள் வேதவதியின் தவத்தை கலைக்கவே கண் திறந்து பார்த்தாள். ஆஜானுபாகுவாக அசுரன் ஒருவன் வேட்கையுடன் தன் அருகில் நிற்பதை பார்த்து மிகவும் பயந்து போய்விட்டாள். தனது பெருமைகளைக் கூறிய ராவணன் வேதவதியை மணக்க விரும்புவதாக தனது விருப்பத்தை தெரிவித்தான். ஆனால் தான் நாராயணனை மட்டுமே மணக்க உள்ளதாக கூறிய வேதவதியை தவறான நோக்கத்துடன் நெருங்கினான் ராவணன். அவனால் தனக்கு கேடு விளையும் என்று எண்ணி மிகவும் கோபமான வேதவதி, என் தவத்தை கலைத்து என் விருப்பமில்லாமல் என்னை பலாத்காரம் செய்ய முன்வந்து விட்டாயே. நான் வளர்த்திருக்கும் இந்த யாகத்தீயில் நானே விழுந்து சாம்பலாகிறேன். என்னைப் போன்ற ஒரு மங்கையால் நீயும் உன் குலமும் அழியும் என்று சபித்து நெருப்பில் விழுந்து சாம்பலாகிப் போனாள். சில ஆண்டுகளுக்குப் பின் ராவணன் சீதையை புஷ்பக விமானத்தில் கடத்திச் சென்றான். அச்சமயத்தில் ராவணன் முன்பாக அக்னி பகவான் தோன்றினார். சீதையை காப்பாற்ற முடிவு செய்து, ராவணா, நீ கடத்திக் கொண்டு போகும் சீதை மாய சீதை. உண்மையான சீதையை ராமன் என்னிடம் ஒப்படைத்து உள்ளான். இந்த மாய சீதையை என்னிடம் விட்டுவிடு. உனக்கு உண்மையான சீதையை நான் தருகிறேன் என்று கூறினான். அதை உண்மை என்று நம்பிய ராவணன் தன்னிடமிருந்த சீதையை விட்டுவிட்டான். அக்னி பகவான் தன்னிடம் சாம்பலாகியிருந்த வேதவதியை பெண்ணுருவாக்கி ராவணனுக்கு கொடுத்து உண்மை சீதையை தன்னுக்குள் மறைத்து கொண்டார். ராவணவதம் நடந்து முடிந்த பிறகு சீதை அக்னி பிரவேசம் செய்து தன் கற்பின் மகிமையை உணர்த்தினாள். அப்போது நெருப்பில் விழுந்தவள் உண்மையில் மாய சீதையான வேதவதிதான். ஆகையால் உண்மையான சீதையையும் வேதவதியையும் அக்னி பகவான் ராமனிடம் ஒப்படைத்து வேதவதியையும் திருமணம் செய்து கொள்ளும்படி வேண்டினார். அதற்கு ராமபிரான் அக்னி பகவானிடம், நான் இந்த அவதாரத்தில் ஏகபத்தினி விரதன், ஒரு மங்கையைத்தான் மணந்து கொள்வேன். கலியுகத்தில் இந்த வேதவதியை நான் திருமணம் செய்து கொள்கிறேன் என கூறி வாக்களித்தார். இந்த காரணத்தினால்தான் வேதவதி பத்மாவதி என்ற பெயரில் ஆகாசராஜனுக்கு மகளாக கிடைத்தாள். அதன் பிறகுதான் திருப்பதி ஏழுமலையான் சீனிவாசனாக வந்து பத்மாவதி தாயாரை மணம் புரிந்து ராம அவதாரத்தில் தான் கொடுத்த வாக்கை காப்பாற்றினார். நன்றி. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.